வணக்கம் strange talks நேயர்களே. தற்போது நம்ம வித்தியாசமான ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம அரசியல் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த வாட்டி நம்ம வானிலை செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். சென்னை, தமிழ்நாடு, புதுச்சேரி போன்ற பல இடங்களில் பரவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பள்ளி கல்லூரிகள்லாம் விடுமுறை அடிச்சு எல்லாருக்கும் ஒரே ஜாலியாக இருக்குது. அதனால தவெகவுடைய அடிப்படை தொண்டர்கள் எல்லாருமே ஸ்கூல் லீவ் விட்டதுனால ஆக்டிவாக இருக்கிறாங்க சோசியல் மீடியாவில். என்னடா இது 2-3 நாளாக நம்மளை ஓவராக கமெண்ட்ஸ் நிறைய டைமில் வருதே, மத்தியானம் 11 மணி 2 மணி இந்த டைமுக்கெல்லாம் வருதே அப்படின்னு செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சு மழை காரணமாக அவர்களுக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடுக்கப்பட்டிருக்கனால அவர்கள் கையில் ஃபோன் இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது இந்த சிங்கம் புயல், தளபதி புயல். இந்த புயல் வந்து சரியாக சொல்லணும் அப்படின்னா அந்த போன மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை நைட்டு இந்த புயல் வந்து மையம் கொண்டு இருந்தது. ஆனால் அன்னைக்கே அது புசுவானம் ஆயிடுச்சு. புசுவானமாகி ஒரு இடத்துல போய் பதுங்கிருச்சு. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும் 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 நம்மளும் இங்கே ஏமாற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அது வந்து அந்த புயல் வந்து உருவாகவே இல்லை. பொதுவாக ஒரு புயல் உருவாயிருச்சு அப்படின்னா அந்த தூசு குப்பையெல்லாம் சுற்றிக்கிட்டே வரும்ல. ஒரு புயல் உருவாயிருச்சுன்னா சுற்றி தூசி குப்பையெல்லாம் சேர்த்துக்கிட்டே வரும்ல. ஆனால் இந்த புயல் கொஞ்சம் வித்தியாசமான புயல். இந்த புயல் உருவாகிறதுக்கு முன்னாடியே தூசு குப்பையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த தூசியும் குப்பையும் என்ன செய்யுதுங்கன்னா சோசியல் மீடியாவில் அக்கிரமம் பண்ணுதுங்க. அந்த அக்கிரமம் பண்ணுறதுனால ஒரே வெள்ளப்பெருக்காக ஏற்பட்டிருக்கு. அதனால் இந்த புயல் வந்து மையம் கொண்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அதுக்கே தெரியாது. இது கரையை கடக்குமா கடக்காதா அப்படின்னு அதுவே தெரியாது. ஏன்னா அது ஒரு கரை ஒதுங்கி கிடக்கிற ஒரு பாலடைஞ்ச புசுவான புயல் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த புயல் இன்னும் ஒரு 2 நாள்ல மையம் கொள்ள போகுது, இன்னும் 2 நாள்ல கரூருக்கு போய் கரையை கறக்க போகுது அப்படின்னு மீண்டும் மீண்டும் இந்த குப்பைகள் வந்து இந்த புயலை ஏவி விட்டே இருக்கு. ஆனால் அந்த புயலுக்கு இன்னும் ரெஸ்ட் தேவைப்படுது. பட் ஆனால் அது உருவாகிறதுக்கு இன்னும் பல ஆண்டுகள் பல யுகங்கள் கூட தேவைப்படும். ஆனால் அந்த புயலை வந்து தயவுசெய்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. தற்போது இந்த புயல் எந்த எந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க பிரத்யேகமான அந்த காட்சியை பார்க்கலாம். தற்போது பாலவாக்கம் டு பட்டினப்பாக்கம், பட்டினப்பாக்கம் டு பாலவாக்கம் அந்த ரோட்ல அந்த புயல் மையம் கொண்டு அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த ரோடுகளில் யார் வேணாலும் போகலாம். சாலைகளில் குண்டு குழியும் எதுவுமே இல்லை, மழை நீர் தேங்கி இருக்கல. இந்த புயல்னால உங்க யாருக்கும் எந்த பாதிப்பு எதுவுமே ஏற்படாது. அதனால நீங்க தாராளமாக அந்த புயல் போகும்போது நீங்க தாராளமாக போயிட்டு வரலாம். மற்றபடி அது வந்து ஒரு அமைதியான புசுவான புயல் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம அடுத்ததா பார்க்க போறது புசி புயல். இந்த புசி புயல் கொஞ்சம் வித்தியாசமானது. எங்க இருக்கு அப்படின்னு அதுக்கும் தெரியாது, எங்க கரையை கடக்க போகுது அதுக்கும் தெரியாது, எங்க தான் தாழ்வு மண்டலமா உருவாயிருக்கு அப்படின்னு கூட அதுக்கு தெரியாது. சரி, இப்போ தற்போதைய நிலை அதோடைய அந்த புயலுடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்னு கூட அதுக்கும் தெரியாது. அந்த புயல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒதுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம அந்த பார்த்தோம் இல்லையா அந்த சிங்கம் புயல். அந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த குப்பைகள்லாம் சுத்திக்கிட்டே இருக்குல்ல, அந்த குப்பைகள்லாம் சேர்ந்து இந்த புசி புயலை இப்போ தாக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒழுங்கா கட்சியை விட்டு ஓடிரு, சாரி இது ஒழுங்கா இடத்த விட்டு ஓடி போயிரு, உன்னால வெறும் இதுவா இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள்ல தாக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த புயல் இப்போ வந்து யாரும் இல்லாத ஒண்டிக்கட்டையாக சுத்தி கொண்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த புயல்னால யாருக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை இந்த புயலுக்கு மறுபடியும் பவர் வருது அப்படின்னா யாரெல்லாம் இந்த புயல், இந்த எந்த குப்பையெல்லாம் இந்த புயலை ஏவுச்சோ அந்த குப்பை எல்லாத்தையுமே இது தாக்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் நமக்கு வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த புயல் அதிகமாக நேரங்களில் புதுச்சேரியில் காணப்படலாம், சென்னையில் கரையை கடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை இந்த தளபதி புயல் காரைக்குடியில் கரூரில் போய் கரையை கடக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த புயல் தான் அங்கே போய் எல்லா வேலையும் பார்க்கணும். கரையை கடக்கிறதுக்கான எல்லா அந்த ஒத்திகை வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த புயல்னாலும் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த அருண், முன்னாள் இந்த இதுக்கு ஒரு IAS அதிகாரின்னு மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த புயலுக்கு ஒரு பல பெயர்கள் இருக்கிறது. தானே புயல் அந்த மாதிரி நம்ம ஒரு பேர் வச்சுருக்கோம். அந்த புயல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ரெண்டு புயலில் நடு புயல் சொன்னோம் இல்லையா, புசி புயல், அதோட பதவிக்கு அடி போடுது. இந்த புசி புயல் இருக்க வேண்டிய எல்லா கூட்டம், எல்லா மீட்டிங் எல்லாத்துலேயுமே இந்த புயல் போய் இடத்துல உட்காந்துக்கிட்டு நான் தான் அடுத்து, நான் தான் இனிமே, நான் தான், நான் தான் அப்படின்னு சுற்றி சுற்றி அதுவாக தனக்குத்தானே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிகிறது. சுழன்று சுழன்று ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்து கொண்டு இருக்க முடியுது. சமீபத்தில் கூட ஒரு மாவட்டத்தில் போய் பொதுச் செயலாளர், அதாவது சாரி, புசி இல்லாத அந்த புயல் இல்லாத இடத்தை இந்த புயல் அங்கே போய் கரையை கடந்தது அந்த போட்டோ புகைப்படங்கள் வந்ததையும் நம்ம வந்து பார்க்க முடிந்தது. இந்த புயல் அதாவது ரோல் எடுக்க பார்க்கிறதா, கரையை கடக்க பார்க்கிறதா, பெரிய அளவில் உருவாக போகிறதா, அதனால் ஏதாவது வேறு ஏதேனும் புயலை தாக்கி அதை டம்மியாக்க போகிறதா அப்படின்றதெல்லாம் நாம் வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும். கடைசியாக நம்ம பார்க்க போகிற புயல் வந்து இந்த ராஜ், இந்த மோகன் அந்த புயல் தான் பார்க்க போகிறோம். இது பல நாட்களாகவே பதுங்கியே இருக்கக்கூடிய ஒரு புயல். அதாவது இந்த புயல் வந்து காற்றல் தாழ்வு மண்டலமாக இருக்கா, இல்லை வந்து இது தூங்கிக்கிட்டு இருக்கா, இல்லை முழிச்சிருக்கா, இல்லை வேற ஏதாவது திசைக்கு ஓட போகுதா, இல்லை இதே திசைக்கு வந்துருமா, இல்லை அதே இடத்துல அப்படியே ஒடிஞ்சு உள்ளே உட்காந்துருமா அப்படின்னு கூட அந்த புயலுக்கு மட்டும் இல்லை, அந்த புயலை நம்பி இருக்கக்கூடிய முன்னாடி நான் சொன்ன அந்த 4 புயல்களுக்குமே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த புயல் வந்து குழப்பத்தில், அதாவது சுற்றி சுற்றி குப்பைகள் இருக்கிறதுனால எந்த சைடு அது போறது அப்படின்னு திசை தெரியாமல் அந்த புயல் சுத்தி கொண்டிருக்கின்றது. ஒருவேளை அந்த புயல் மையம் கொண்டால் அது எதிர்கட்சிக்கு போகலாம், சாரி இதுல போகலாம் அப்படின்னு கூட வதந்திகள் வந்து கொண்டிருக்கின்றது, விட்டு போட்டு கொண்டிருக்கின்றதாம். அதனால் அந்த புயல் தற்போது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நடுக்கடலில் இருந்து கொண்டிருக்கின்றது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த 27ஆம் தேதிக்கு அப்புறமாக சொந்தமாக ஒரே ஒரு தடவை மட்டும் எட்டி பார்த்திருக்கிறது, அதுவும் ட்விட்டரில். அதற்கு பிறகு அது ஆக்டிவாக இல்லை அந்த புயல். ஆனால் அதை பற்றியும் நாம் கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக இந்த 3 புயலையும் கட்டுக்குள் வைத்திருக்கிற ஆதவ் புயல்.
இந்த புயல் கொஞ்சம் வித்தியாசமான புயல்னு கூட சொல்லலாம். சென்னையில் உருவான புயல் திடீரென்று ஒரு 15 நாட்களாக ஒரே ஹை ஜம்ப். பொதுவாக புயல் வந்து கடலை ஒட்டி ஒரு கரையோரமாக நகரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்திருப்போம். சென்னையில் உருவாகுது அப்படின்னா ஆந்திராவில் கடக்கும். ஆனால் இந்த புயல் வித்தியாசமாக சென்னையில் உருவாகி டெல்லியில் கரையை கடக்கிறதுக்கான முயற்சிகளை பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் அங்கேயே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சுத்தி கொண்டே இருந்தது. பல இடங்களுக்கு சுத்தி கொண்டே இருந்து அங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றங்கள் எல்லாமே அப்படியே சுத்திக்கிட்டே இருந்தது. சோகமாக சிரித்து கொண்டே சுத்தி கொண்டிருந்தது. அதான் முக்கியமான நம்ம பார்க்க வேண்டிய அந்த ஒரு காட்சி. சோகமாக சுத்தி கொண்டே இருந்த புயல் திடீரென்று 15வது நாள் முடிந்து 16வது நாள் வரும்போது அது கரையை கடந்த அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அந்த புயல் அங்கே கரையை கடந்த உடனேயே அதனுடைய எஃபெக்டிவாக இங்கே புசி புயல் லேசான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி ஒரு சிறிய தூறல் வெளியிடப்பட்டது. அதே போல இந்த IRS அவரும் சிறிய தூறலை ஏற்படுத்தியிருந்தது. கீழே இருக்கக்கூடிய குப்பைகளும் கொஞ்சம் வேகமாக சுழற ஆரம்பிச்சது. அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த புயல் அந்த 16வது நாள் எட்டி பார்த்ததனுடைய விளைவுதான் அப்படின்னு நமக்கு இந்த வானிலை ஆய்வு மையம் தெரிவுபடுத்தி இருக்கிறாங்க. அதனால இந்த புயல்கள்னால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த புயல்னால யாருக்கு பாதிப்புனா கட்சியில இருக்க தொண்டர்களுக்கு தான். இந்த புயலை நம்பி நீங்க உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் தொலைச்சிக்க வேணாம். நீங்க ஒரு நல்ல அரசியலை தேர்வு செய்யுங்க, நல்லா சிந்திங்க, நல்லா யோசிங்க. அதே மாதிரி இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுனால நாங்கள் தொடர்ச்சியாக டெய்லி நான் தனியாக வந்து ஒரு சீரியஸான டோன்லேயே நிறைய வீடியோக்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கீழே thanks button ஆப்ஷனையும் ஆன் பண்ணியிருக்கேன். உங்களால் முடிந்த உதவிகள்லாம் நீங்கள் செஞ்சு எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நாளைக்கு வித்தியாசமான கான்செப்டில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.